நான் வந்து விஜயுடைய தீவிர ரசிகர். ஆனால் இது வரைக்கும் நான் டிஎம்கே தான் ஓட்டு போட்டிருக்கேன். ஆனால் இந்த வாட்டி நானே வந்து மாற்றி தான் போடுவேன். ஏன்னா எனக்கு அதிருப்தி தான், திருப்தி கிடையாது. இவர் வந்து எதுவுமே சொன்னது எதுவுமே செய்யல. அதே மாதிரி வந்து இவங்க குடும்ப அரசியல் இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் udhayanithi வந்து கூப்பிடு, udhayanithi க்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ வந்து கலைஞர் இருக்கும்போது வந்து ஸ்டாலின் இருந்தார், அவர் கூட வந்து அவர் கூட பய பயணிச்சார். அதனால எல்லாமே அவருக்கு தெரியும். ஓரளவுக்கு அவருடைய இதை வந்து கெதர் பண்ணி எல்லாமே பண்ணுவார். அது அது வந்து ஓகே. இவரெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுங்க. இவர் எப்படி ஏற்றுக்கிறது? இவரை ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் இவர் போட்டு போட்டவங்க வந்து பெருசாக போட்டுருக்காங்க. எதுக்கு போட்டுட்டு இருக்காங்க? அடுத்து வந்து இவர் வந்து ஜெயிச்சா கூட இவர் தான் வந்து முதலமைச்சர் ஆகுவார். இவர் முதலமைச்சர் என்ன பண்றது? ஏன் இவர் நயன்தாரா கூட ஆள் இல்லையா? ஜோதிகா கூட ஆள் இல்லையா? யாரு கூட ஆள் இல்லையா? எல்லாரும் ஆடினவங்க தான். ஆடினவங்க வந்து ஆடினவங்க பத்தி பேசவே கூடாது. என்ன பண்ண முடியும்? முதல்ல பேச தெரிஞ்சாங்க அவருக்கு, பேசவே தெரியல. இவருக்கு என்ன பேச தெரியுது? இவங்க பேசுனதே பேசுறாங்க. அப்பா பேசி அப்பா என்ன எழுதி கொடுக்குறாரோ அதுதான் அவர் பேசுறாரு. ஒன்றும் புதுசாலாம் அவர் எதுவுமே பேசல. முதல்ல வந்து பேச கத்துக்க சொல்லுங்க. கண்டிப்பா வரத்துக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா யங்ஸ்டார் ஃபுல்லா அந்த பக்கம் தான் இருக்காங்க, யாருமே கிடையாது. நீங்க பெருசுங்க மட்டும்தான் சும்மா சொல்றவங்க தான். அது இவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் போடுறேன்னாங்களே, எப்ப போட்டாங்க? மூணு வருஷம் கழிச்சு போட்டாங்க. ஏன் ஆரம்பத்துல நீ ஜெயிச்ச உடனே போட வேண்டியது தானே? போடல. ஆரம்பத்துல வந்து மது இதை வந்து கம்மி பண்றேன்னாங்க. இப்ப எவ்வளவு இருக்குது? சைதாப்பேட்டில் மட்டும் ப பத்து ஒயின் ஷாப் இருக்குது. ஃபர்ஸ்ட் மூணு இருந்தது, அப்புறம் நாலு ஆச்சு, இப்போ அஞ்சு ஆச்சு, இப்போ பத்து ஆயிடுச்சு. அது வந்து ஓகே, சரி. அதனால தான் நீங்க சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து மக்கள் பணம். நீங்க மக்கள் பணம் தான் எடுத்து காலி பண்றீங்க. இப்போ வரைக்கும் தோகுது இந்த கலைஞர் ஹாஸ்பிட்டல் கட்டுறீங்க, என்ன போஜனம்? ஒண்ணுமே கிடையாது. உள்ள போனா ஒரு டாக்டர் கூட கிடையாது. பத்து மணிக்கு ஒரு டாக்டருக்கு நாங்கள் எட்டு மணிலாம் போய் உட்காந்துங்கம்மா. எல்லாம் வந்து கத்து கத்துக்கிட்டீங்க. ஏங்க இந்த ஹாஸ்பிட்டல் இவ்வளவு பஸ் வச்சு ராயப்பேட்டை எழுதி கொடுக்குறீங்க? சின்ன அடிபட்டு போனா ராயப்பேட்டை எதுக்கு எழுதி தரீங்க? ஒரு மாச்சரிங்க கிடையாதா? ஒருத்தர் எதுல செத்து போயிட்டான், உடனே மாச்சரி பண்ணி கொடுக்க வேண்டியதானே? அதுக்கே ராயப்பேட்டா கொடுக்குறீங்க. அப்ப எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் இவ்வளவு பெருசு எதுக்கு? இதை விட ராயப்பேட்டா சின்னது தானே, இது பெருசு. ஏன் நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க? பேருக்கு உங்க அப்பா பேரை வந்து கொடுக்கணுன்றதுக்காக நீங்க பேரை போட்டுட்டீங்களா? இப்போ இங்க இருந்த கோயம்பேடுல நல்லா வசதியா இருந்து எல்லாரும் போயின்னு வந்துருந்தாங்க. அதை தூய்மை வச்சிட்டீங்க. அங்க யார் யாரா யாரு போறா? எல்லாம் பிரைவேட் பஸ்ஸில் தான் போயின்னு இருக்கிறாங்க. யாரும் கவர்மெண்ட் பஸ்ஸை யூஸ் பண்றதே கிடையாது. இது எல்லாமே யாருக்காக? உங்க பேரை வந்து நினைக்க நிலைநாட்டணும்னா ரொம்ப ரொம்ப தப்பு. அது உங்க பேருக்காக பார்க்காதீங்க, மக்களுக்காக பாருங்க. மக்களுக்கு பணம் தான் நீங்க இருக்கீங்க. நம்ம வரி பணத்தை தான் அவங்க சாப்பிடுறீங்க.